அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இந்த போர்டில் போட்டிருக்க கணவர் ஜாதகம், மனைவி ஜாதகம், இது ரெண்டுமே ஒரு அனுபவ ஜாதகம். ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிற மாணவர்கள், ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் இருக்கிற நண்பர்கள், ஜோதிடம் கற்றுக்கிட்டு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற ஜோதிட நண்பர்கள் அவசியம் இந்த ஜாதகத்தை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமான ஜாதகம். இந்த மாதிரி ஒரு மேட்சிங்கான ஜாதகம் கிடைக்காது. அதனால் மைண்டை டைவர்ட் பண்ணாமல் பொறுமையாக கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இது ரெண்டுமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள். இந்த கணவர் மனைவி ஜாதகம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள். அப்போ குழந்தை பாக்கியம் ஏன் இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஒரு களத்திர தோஷம் உள்ள இரண்டு ஜாதகங்களை சேர்த்து வைப்பாங்க. நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகங்களை ஆண் பெண் ஜாதகங்களை சேர்த்து வைப்பாங்க. ஆனால் புத்திர தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்து இன்னொரு ஜாதகத்துலேயும் புத்திர தோஷம் இருந்தால் அந்த ஜாதகத்தை சேர்த்து வைக்கக்கூடாது, ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. இப்போ இந்த போர்டில் கீழே இடது பக்கம் இருக்கிற ஜாதகம் கணவர் ஜாதகம், வலது பக்கம் இருக்கிற ஜாதகம் மனைவி ஜாதகம், மேலே இருக்கிற ஜாதகம் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்த நாள் அன்னைக்கு இருந்த கிரக நிலைகள் உள்ள அந்த ராசி கட்டம் மேலே போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கணவர் ஜாதகத்தை எடுத்துக்கிடுவோம். சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம், தனுசு லக்னம். முதல்ல பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அது வந்து ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகத்துடைய நட்சத்திரம். அதுவே இந்த நட்சத்திரமே வந்து குழந்தை பாக்கியத்துக்கு பலமில்லாத நட்சத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம். லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். தாமதமானாலும் செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஆட்சியாக இருக்கிறதுனால தாமதித்தாலும் குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும், அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் இருக்குது. அதனால் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தடையை ஏற்படுத்துது. நட்சத்திரமும் பூரம் நட்சத்திரம் தடை, புத்திர தோஷத்துக்கான ஒரு பலமில்லாத நட்சத்திரம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5க்கு 8ஆம் இடம், லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சனி ராகு மாந்தி கடுமையான புத்திர தோஷத்தை ஏற்படுத்துது.
இப்போ குரு புத்திர காரகன் குரு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்து வக்ரத்தில் இருக்கார். குருவும் கெட்டு போயிட்டார். இப்போ புத்திர காரகரும் புத்திர ஸ்தானாதிபதி செவ்வாயும் குருவும் 8க்கு 6 சஷ்டாஷ்டக தோஷத்தில் இருக்குது. அதனால் புத்திரஸ்தானமும் பலம் இல்லை, புத்திர காரகரும் பலம் இல்லை. அப்படியே மனைவி ஜாதகத்துக்கு வாங்க. அவங்க கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம், துலாம் லக்னம். பொதுவாக ஒரு பெண் ஜாதகத்தில் பிறந்த ராசியில் நட்சத்திரம் வந்து ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்தாலோ அல்லது அவங்களுடைய ருது ஜாதகத்தில் ஆயில்யம் நட்சத்திரமாக அந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்க வந்து வயிற்று நோய் உடையவர்கள், கரு வந்து வயிற்றுல தங்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜோதிடத்தில் சில அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் இந்த ஆயில்யம் நட்சத்திரமும் புத்திர பாக்கியத்துக்கு பலமில்லாத ஒரு நட்சத்திரம். ஆக கணவருடைய நட்சத்திரம் பூரம், மனைவியோட நட்சத்திரம் ஆயில்யம். இந்த ரெண்டுமே வந்து புத்திர பாக்கியத்துக்கு பலமில்லாத நட்சத்திரங்கள். இப்போ மனைவி ஜாதகத்தை பாருங்கள். லக்னத்துக்கு 5ஆம் இடம் சனி பகவானுடைய வீடு. ஆக அலிகிரகத்தினுடைய வீடே வந்து 5ஆம் இடமாக வருது. அதுபோக அந்த 5ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டில் கேது அமர்ந்து கடுமையான புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறாரு. 5க்கு 8ஆம் இடமான லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருந்து மிக மிக கடுமையான புத்திர தோஷத்தை காமிக்கிறது. அதுபோக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குருவும் சனியும் புத்திர காரகரும் புத்திர ஸ்தானாதிபதியும் மறைவு ஸ்தானத்துக்கு போய் மறைஞ்சு போயிருக்காங்க. அதை வந்து இன்னொரு அலிகிரகத்தினுடைய வீடான மிதுன ராசியிலிருந்து செவ்வாய் தன்னுடைய 7வது பார்வையாக பார்த்து குருவையும் சனியும் பலம் இழக்க செய்கிறாங்க. ஆக இங்கேயும் கடுமையான புத்திர காரகரும் கெட்டு போயிட்டார், புத்திர ஸ்தானாதிபதியும் புத்திர ஸ்தானமும் கெட்டு போயிருக்கு. சரி, இது ரெண்டுமே புத்திர தோஷமுள்ள ஜாதகமாக இருக்குது. அவங்களுக்கு திருமணம் பண்ண நாள்லையாவது அந்த புத்திர காரகர் புத்திர ஸ்தானாதிபதி ஏதாவது வலுவாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா மேலே இருக்கிற கட்டத்தை பாருங்கள், ராசி கட்டத்தை பாருங்கள். அவங்களுக்கு திருமணம் நடந்த நாள் அன்னைக்கு கிரகங்களை பாருங்கள். மீன லக்னம் 5வது இடத்துல கேது, கடுமையான புத்திர தோஷம். வீடு கொடுத்த சந்திரன் லக்னத்துக்கு 12ல் போய் மறைஞ்சு போயிட்டார். அதுபோக அந்த 5ஆம் இடத்த செவ்வாய் தனுசு ராசியிலேருந்து தன்னுடைய 8வது பார்வையாக பார்த்து கடுமையான புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறார். குரு புத்திர காரகர் 4வது இடத்துல ராசி கட்டத்தில் வக்ரமாகி போயிட்டார். ஆக திருமணம் செய்த நாள்லையும் புத்திர தோஷம் கடுமையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கிரக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு சிறந்த ஜோதிடராக வந்துடலாம்.
அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.